சோம்பேறி ராசிக்காரர்கள் பொதுவாக ரிஷபம் சுக வாழ்க்கையை விரும்புபவர்கள். சாப்பாடு, தூக்கம், சீரான வாழ்க்கை முறை இவர்களுக்கு முக்கியம். துவக்கம் செய்வதில் சோம்பல் காணப்படலாம். ஆனால் ஒருமுறை தொடங்கினால் நிலைத்திருப்பார்கள். மீனம் கனவுலகத்தில் வாழ்பவர்கள். உண்மையான வாழ்க்கையை தவிர்க்க முயற்சிப்பதாலும் உடனடி செயலில் ஈடுபடாமல் சோம்பல் காட்டக்கூடும். கடகம் வீட்டில் அமைதியாக இருக்க விருப்பம். மனநிலை பாதிக்கும்போது தூங்குவதையோ ஓய்வெடுப்பதையோ தேர்வு செய்வார்கள். துலாம் அழகு, அமைதி விரும்புபவர்கள். கடினமான வேலைக்கு முந்திச் செல்ல மாட்டார்கள். தீர்மானங்களை தள்ளிப் போடுவார்கள். தனுசு சுறுசுறுப்பான ராசி என்றாலும் சாதாரண அல்லது மீதமுள்ள வேலைகளை செய்ய விருப்பம் இருக்காது. சாகசம் இல்லாத செயல்களில் சோம்பல் காணப்படும். இவை பொதுவான நட்சத்திர குணாதிசயங்கள் அடிப்படையில் கூறப்பட்டவை.